வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மிக அதிரடியான சரிவை சந்திச்சிருக்கு. இந்த அதிரடியான சரிவின் மூலமாக தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் மேலும் வரும் நாட்களில் நம்மளுக்கு 3000லேருந்து 7800 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 102 ரூபாய் வந்தது, 2 ரூபாய் விலை சரிஞ்சு 100 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 816 இருந்தது, 16 ரூபாய் விலை சரிஞ்சு 800 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி மட்டும் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு 2000 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 3000லேருந்து அதிகபட்சமாக 14,500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேலை 24 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7876 இருந்தது, ஒரே நாளில் 147 ரூபாய் சரிஞ்சு 7729 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,008 ரூபாவாக காணப்பட்டது, 1176 ரூபாய் விலை சரிஞ்சு 61,832 காணப்படுது. நம்மளுக்கு ஒரே நாளில் 1176 ரூபாய் சரிவில் காணப்படுறது. மேலும் வந்து நம்மளுக்கு இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் 3000லேருந்து அதிகபட்சம் 7800 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7220 இருந்தது, 135 ரூபாய் விலை சரிஞ்சு 7085 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,760 காணப்பட்டது, 1080 ரூபாய் விலை சரிஞ்சு 56,680 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் இது 2950லேருந்து அதிகபட்சமாக 7150 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு அமெரிக்கா எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிட்டு இருக்கு. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை விட சரிவின் வேகமும் தாக்கமும் வந்து பல்மடங்காக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக சரிவுகளை மட்டுமே சந்திச்சுட்டு வருது. அதே போல் வந்து இந்த சரிவு நம்மளுக்கு நாளையும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்க பங்குச்சந்தை அவ்வப்போது சிறு சரிவுகளை கண்டு வந்தாலும் ஒட்டுமொத்தமாக நமக்கு அதிரடியான ஏற்றங்களையே கண்டு வருகிறது. அமெரிக்க பங்குச்சந்தை 44,300 புள்ளிகளில் காணப்படுகிறது. இது ஒரு புதிய வரலாற்று உச்சமாகும். இந்த மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவுகளை சந்திக்க போகிறது. அதே வேளையில் இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தையானது 45,000லிருந்து 46,500 புள்ளிகள் வரை அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருவதால் பங்குச்சந்தையில் அதிகமாக முதலீடு செய்யும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கிடுகிடுவென சரிகிறது.